ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Welcome to imperfect show finance. பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி எண்பத்தி நாலு பாயிண்ட் அதிகரிச்சு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி எழுபத்தஞ்சு பாயிண்ட் அதிகரிச்சு எண்பத்தோராயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல முடிஞ்சிருக்கு. இதை பத்தி டீட்டெயிலா பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசிடலாம் வாங்க. Sir, good evening sir.
Good evening.
Belated happy birthday wishes sir.
நன்றி. வீக்கெண்ட் எப்படி இருந்தது?
சார் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க சார். உங்களுக்கு நேத்து பர்த்டே, அதனால செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் நல்லா இருந்திருக்கா சார்?
நான் எல்லாம் நான் அது ரொம்ப அவ்வளவு தூரம் அதை செலிப்ரேட் பண்றது இல்ல, அதனால நான் அதை பத்தி ரொம்ப பேசுறது இல்ல.
ஓகே, சரிங்க சார். எவ்வளவு வயசு நிச்சயம் கேட்க மாட்டேன் நம்பர்ஸ் பத்தி பேசுறப்ப. நிப்டி அதே மாதிரி சென்செக்ஸ் ரெண்டுமே பாசிட்டிவ்ல தான் முடிவடைஞ்சிருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க இன்னைக்கு மார்க்கெட்டை?
ஆமா, ஆஹ் நிச்சயமா இன்னைக்கு சென்செக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா வந்து முந்நூறு புள்ளிகளுக்கு மேல அதிகரிச்சு முடியுங்கிற எதிர்பார்ப்பு இல்ல. காலையில பாத்தீங்கன்னா வந்து பக்கவாட்டு நகரத்துல தான் இருந்தது. ஏன்னா நிக்கி அதே மாதிரி ஹாங்சன் இந்த இரண்டு கிழக்காசிய அந்த பங்குச்சந்தை குறியீடுகள் ரெண்டுமே வந்து நெகட்டிவா ஒரு பர்சன்ட்டுக்கு மேல வீக்னஸ்ல இருந்தது. அதனால நம்மளோடது வீக்னஸ்ல இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அவ்வளவு வீக்னஸ் இல்லைன்னா கூட அது வந்து ஒரு என்ன சொல்லலாம், ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல இருந்தது துவக்கத்துல. பட் முடிவடையும் பொழுது ரெண்டுமே பாசிட்டிவா முடிவடைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஆனா இதுல ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும், பல முறை சொல்லிட்டு இருக்கோம், அந்த குறியீடுகள் மட்டுமே சந்தை அல்ல. குறியீடுகள் சந்தையினுடைய போக்கை கணிப்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு அளவீடு இருந்தாலுமே அதை தாண்டி பார்க்கும் பொழுது நிப்டி நெக்ஸ்ட் பிப்டியா இருக்கட்டும், மிட் கேப்பா இருக்கட்டும், அதே மாதிரி நீங்க பரந்த சந்தை அதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் நெகட்டிவ் டெண்டன்சிங்கிறது போன வாரம் மாதிரியாவே தொடர்வதை தான் நான் பாக்குறேன். உதாரணமா இன்னைக்கு வந்து சந்தையில வணிகமான பங்குகளுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு மேல. இது வந்து தொள்ளாயிரம் பங்குகள் கிட்ட வந்து இன்னைக்கு விலையேற்ற பங்குகள், பட் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு பங்குகள் வந்து விலை இறக்க பங்குகளா இன்னைக்கு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பார்த்தாங்கன்னா ஒன்றுக்கு இரண்டு, விலை அதிகரித்த ஒவ்வொரு பங்குக்கும் நிகராக இரண்டு பங்கினுடைய விலை கிட்டத்தட்ட வந்து விலை இறக்க பங்குகளா இருந்திருக்கிறத பாக்குறோம். அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது வாங்குவதற்கு மட்டுமே ஆட்கள் இருக்கக்கூடிய பங்குகளுடைய எண்ணிக்கை நூத்தி ஆறாவும், ஆனால் விற்பதற்கு மட்டுமே ஆட்கள் உள்ள பங்குகளாக நூத்தி இருபத்தி மூன்று பங்குகள் இருந்தது. நூத்தி ஆறு நூத்தி இருபத்தி மூணு அப்படிங்கும் பொழுது இந்த அந்த நெகட்டிவ் ட்ரெண்ட் பரந்த சந்தையில இருக்குங்கிறது இதுல வந்து தொடர்ந்து இருக்கு அப்படிங்கிறது கிளியரா தெரிகிறத தான் நான் பாக்குறேன்.
இந்த வாரம் முழுக்க இப்படிதான் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அப்படிதான் நான் நினைக்கிறேன். இந்த வாரம் முழுவதுமே வந்து சந்தையினுடைய போக்கு பெரும்பாலும் பக்கவாட்டு நகர்த்தலையோ அல்லது கொஞ்சம் இறங்குமுகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வப்பொழுது சின்ன சின்ன ஏற்றங்கள் இப்ப இன்னைக்கு வந்த மாதிரி குறியீட்டுல இருக்கலாம். பட் அது வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் ரிவைவ் ஆயிடுச்சுன்னு நம்ம வந்து சொல்றதுக்கான அறிகுறியா நான் பார்க்கலாம்.
எந்த செக்டார் சார் இந்த பக்கவாட்டு நகருதல்லையும் பர்ஃபார்ம் பண்ணிருக்கு?
இந்த பக்கவாட்டு நகரத்திலையும் பெர்ஃபார்ம் பண்ணிருக்க செக்டார்னு பார்த்தோம்னா குறிப்பாக எஃப்எம்சிஜி செக்டார். ஓகே, அந்த செக்டார் பாத்தீங்கன்னா வந்து அதுக்கு முக்கியமான காரணம் அதுல இருக்கக்கூடிய பங்குகள் இந்துஸ்தான் லீவர் வந்து life time high, all time ஹையை தொட்டிருக்கு இன்னைக்கு, முன்போதும் இல்லாத ஒரு ஒரு புதிய உச்சத்தை. அது மட்டும் அல்லாது அது அந்த துறையில் இருக்கக்கூடிய மற்ற பங்குகளுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா அது எல்லாமே இன்னைக்கு வந்து ஏற்றத்தில் முடிவடைந்திருக்கு. காட்ரேஜ், டாபர், Nestle, Britannia, I T C இந்த மாதிரி பல பங்குகள் வந்து இன்னைக்கு விலை ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு.
இந்த எஃப்எம்சிஜிங்கிறது முதல்ல என்னங்க sir?
Fast moving consumer goods அப்படிங்கிறது தான் எஃப்எம்சிஜின்னு சொல்றது. அதி விரைவில் விற்கக்கூடிய, சந்தையில் விற்கக்கூடிய பொருட்கள், அதாவது கன்சியூம் பண்ணக்கூடிய பொருட்கள், அதுதான் வந்து எஃப்எம்சிஜின்னு சொல்றது. பெரும்பாலும் இது வந்து நம்ம வாங்கக்கூடிய அன்றாடம் வாங்கக்கூடிய சோப்பு, சீப்பு பொருட்கள், ஷாம்பு, இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் இருக்கு இல்லையா, பிஸ்கெட்ஸ், சாக்லேட்ஸ், இந்த மாதிரி உள்ளதுதான் எஃப்எம்சிஜின்னு ஒரு பிராடரா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது மட்டுமல்ல, இது தவிர இன்னைக்கு வந்து வேறு துறைகள், இப்போ இதை எடுத்துட்டோம்னா வங்கித்துறை. அது வங்கித்துறை வந்து அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பார்த்தோம்னா அந்த குறியீட்டுல ஒன்பது பங்குகள் விலையேற்ற பங்குகளா, மூணு பங்குகள் மட்டுமே விலையிறக்க பங்குகளா முடிவடைஞ்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. தனியார் துறை வங்கிகளும் அப்படித்தான். இறக்கம்னு பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு துறை பொதுத்துறை பங்குகள், சென்ட்ரல் பப்ளிக் செக்டர் என்டர்பிரைஸ் சொல்லுவோம், சிபிஎஸ்சின்னு. அதுலயும் குறிப்பாக Nifty oil and gas index ஒரு இண்டெக்ஸ் இருக்கு, எனர்ஜி செக்டர். அதுல வந்து இருக்கக்கூடிய பதினைந்து பங்குகள்ல மூன்று பங்குகள் மட்டும்தான் இன்னைக்கு அட்வான்ஸ், பன்னிரெண்டு பங்குகள் இன்னைக்கு விலை இறக்கத்துல முடிவடைஞ்சிருக்கு. Petronet, O N G C, Hindustan Petroleum, Castrol, GAIL, Indraprastha Gas, B P C L, Bharat Petroleum, இந்த மாதிரி நிறுவனங்கள் எல்லாமே இன்னைக்கு ஒரு இறக்கத்துல முடிவடைஞ்சிருக்கு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட பங்குகள்ல இன்னைக்கு வந்து விஎஸ்டி இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தினுடைய பங்குகள் எட்டு பர்சன்ட் வரைக்கும் இன்னைக்கு சந்தையில வீழ்ச்சியை சந்தித்தது. ரெண்டு காரணத்தை சொல்றாங்க. ஒன்று, இது அந்த காரணம் ரொம்ப முக்கியம். ஏன்னா முதலீட்டாளர்கள் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, சந்தையில் மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் என்ன முதலீடு செய்கிறார்களோ அதெல்லாம் நம்ம வாங்கினா நம்மளும் அதுல பணம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த முதலீட்டாளர்கள் வாங்கி பல நாட்களுக்கு, சில நேரங்களில் பல மாதங்களுக்கு பிறகுதான் நமக்கு தெரிய வருகிறது. அப்படி தெரிய வந்து அதற்கு பிறகு நம்ம வாங்கும் பொழுது அந்த பங்கினுடைய விலை அதிகரித்திருக்கும். ஆனா விற்கும் பொழுது அவங்க உடனடியா வித்துட்டு போயிடுவாங்க. இப்ப இந்த பங்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராதாகிருஷ்ணன் தமானின்னு மிகப்பெரிய ஒரு சந்தையில் முதலீட்டாளர், எல்லாரும் தொடரக்கூடிய ஒரு முதலீட்டாளர்னு சொல்லலாம். அவர் எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட், இவங்க எல்லாமே வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிருக்காங்க. குறிப்பாக எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட் மூணு பர்சன்ட் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிருக்காங்க. ராதாகிருஷ்ணன் தமானி வித்திருக்காருங்கிற தகவல் இனிமேல் தான் வரும். பட் அவர் வந்து அதிக அளவுல முதலீடு செய்த ஒரு பங்கு இது. எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட் மூணு பர்சன்ட் கிட்ட இதுல வந்து வித்திருக்காங்க அவங்களுடைய ஸ்டேக். ஸோ அதனால நம்ம அடுத்தவங்க வாங்குறாங்க அல்லது இன்வெஸ்ட் பண்றாங்கிற ஒரு காரணத்தினால மட்டுமே அது ஒரு ஒரு ஒன் மோர் அடிஷனல் இது நம்ம நம்ம அனாலிசிஸ்ல அவ்வளவுதானே தவிர நம்ம பார்க்கக்கூடிய நூறு அளவீடுகளில் அது ஒரு அளவீடு, அவ்வளவுதான்.
ஓகே, வேற என்ன சார் பர்டிகுலர் ஸ்டாக் இன்னைக்கு ரொம்ப ஹையா போயிருக்கு?
நான் சொன்ன மாதிரி முன்ன சொன்ன மாதிரி ஹிந்துஸ்தான் யூனிலிவர் நிறுவனத்துடைய பங்குகள் இன்னைக்கு வந்து நல்ல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயை தாண்டி ஒரு ஆல் டைம் ஹை அப்படிங்கிற அளவுக்கு போனது. அதே மாதிரி குறியீட்டில் இருக்கக்கூடிய பங்குகள்ல வந்து வேற ஐடிசி, பிரிட்டானியா, நெஸ்லே இதெல்லாம் ஏறி இருக்கு. ஐசிஐசிஐ வங்கியினுடைய பங்குகள் வந்து இன்னைக்கு ஏற்றத்தில் முடிவடைந்திருக்கு.
தங்கம் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் சார்?
தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து சர்வதேச சந்தையிலையும் வந்து கொஞ்சம் சின்ன வீக்னஸ், ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது டாலர்களை ஒட்டி இருந்தது சென்ற வாரம், இப்பொழுது ஐநூத்தி இருபத்தி ஐந்து டாலர்கள் அப்படின்னு இருக்கு, இறங்கி இருக்கு. அதனுடைய ஒரு பெரிய மாறுதல் இல்லாத போக்கு இங்கேயும் தெரியுது. தங்கத்தினுடைய விலை கிட்டத்தட்ட வெள்ளி என்று முடிவடைந்த எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அளவை ஒட்டித்தான் அக்டோபர் மாத ஒப்பந்தம் பத்து கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தினுடையது அப்படித்தான் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி வெள்ளி கிலோ ஒன்றுக்கு டிசம்பர் மாத ஒப்பந்தம் எண்பத்தி மூவாயிரத்தி இருநூறு ரூபாய் ஒட்டி வர்த்தகம் நடக்குது. அது மட்டும் ஒரு சின்ன ஏற்றம், ஒரு அரை சதவீதம் ஏற்றத்துல. பட் குறிப்பாக பேஸ் மெட்டல்ஸ் சொல்லக்கூடியது காப்பர், ஜிங்க், let. இதுல காப்பர் அண்ட் ஜிங்க் வந்து ஒரு பர்சன்ட்டுக்கு மேல இன்னைக்கு வந்து ஏற்றத்துல வணிகம் நடக்குது. அதுக்கு சர்வதேச காரணிகள் தான் முக்கியமா சொல்லப்படுகிறது.
Currency sir, dollar
கரன்சியை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏதும் இல்லை. டாலர் தொடர்ந்து அந்த எண்பத்தி நாலு ரூபாய்க்கு அருகாமையில் ஐந்து பைசா மேலுக்கு கீழுமாக வணிகம் நடந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
G S T council meet நடந்திருக்கிறதா சொல்றாங்க, நடந்துகிட்டு இருக்கு இப்ப கூட.
ஆமா,
அது ஏதோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே பண்ணா பதினெட்டு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் எல்லாம் சொல்றாங்க.
ம்
இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இதுக்கு முன்னால் இந்த மாதிரி வதந்திகள் வந்திருக்கு. அந்த மாதிரி வதந்தின்னு ஒதுக்குறதா, சில சமயம் அந்த வதந்திகள் உண்மையா இருக்கு, அப்படி உண்மைன்னு நினைச்சு பயப்படுறதான்னு தெரியல. பட் ஆனா எனக்கு புரிந்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உள்ள இருக்கக்கூடிய டிரான்சாக்சனுக்கு மொத்த டிரான்சாக்சனுக்கும் பதினெட்டு பர்சன்ட், அதாவது முன்னூத்தி அறுபது ரூபாய் கட்ட சொல்ல போறதா தெரியல. அந்த இரண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே நடக்கக்கூடிய டிரான்சாக்சன்ஸுக்கு அந்த டிரான்சாக்சன்ஸ் எனேபிளர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த அக்ரிகேட்டர்ஸ் அல்லது அந்த ஆன்லைன் இதை ஃபெசிலிட்டேட் பண்றவங்க, அவங்களுக்கு வந்து அது ஒரு வருமானம் வரும். இப்ப ஐந்து ரூபாய் அறுபது, இப்ப பேங்க்ல நான் வந்து உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் டிரான்ஸ்பர் பண்ணேன்னா அதுக்கு ஒரு ஐந்து ரூபாய் ஐந்து ரூபாய் அறுபது பைசா பிடிக்கிறாங்க. அந்த தொகைக்கு ஒரு ஜிஎஸ்டி போடலாம்னு நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து அந்த அப்படித்தான் நான் புரிந்து கொள்கிறேன். பட் பெரும்பாலும் அது செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. அப்படியே செய்தால் கூட சிறு டிரான்சாக்சன்ஸ் எக்ஸாம் பண்ணிட்டு மிகப்பெரிய டிரான்சாக்சன்ஸுக்கு போடுறதுதான் சரியா இருக்குமே தவிர அது ஒட்டுமொத்தமாவே சரியானது இல்லை. இந்த விவாதத்துக்குள்ள நம்ம போறதே வந்து சரியில்லை. பட் இருந்தாலுமே அப்படி ஒருவேளை செய்தா கூட மிக லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பண்ணக்கூடிய டிரான்சாக்சன்ஸுக்கு போடுறதுதான் சரியா இருக்குமே தவிர சின்ன சின்ன டிரான்சாக்சன்ஸுக்கு போடுறதுங்கிறது மிகச்சிறிய முதலீட்டாளர்களை, அன்றாட சாமானிய மக்களை பாதிக்கக்கூடியதா இருக்கும்.
ம்.
மெல்ல மெல்ல இப்பதான் அவங்க டிஜிட்டலுக்கு மாறிக்கிட்டு வர்றாங்க. எல்லா டிரான்சாக்சன்ஸையும் அதுக்கு மாறி இதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னு இந்த நேரத்துல அதுக்கு வரி போடுவாங்கன்னு நான் நம்பல, நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
வெள்ளிக்கிழமை பேசுறப்ப சொன்னோம் sir, Bajaj housing finance I P O இன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு.
ஆமா,
அது எப்படி சார் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு?
அதாவது நம்ம பேசுறப்ப சொன்னோம், ஹவுசிங் பைனான்ஸ்ங்கிறது வந்து ஒரு நல்ல வளர்ந்து வரக்கூடிய, அதிவேகத்துல வளர்ந்து வரக்கூடிய துறை இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஆனா தனிப்பட்ட பங்குகளுடைய விலை வந்து அதிகமா இருக்கலாம், குறைவா இருக்கலாம், நம்ம அதை பத்தி பேச முடியாதுன்னு சொன்னோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த நிறுவனத்தினுடைய அந்த ஐபிஓக்கு அந்த ஐபிஓ ஓபன் பண்ணி ஆஃபர் ஓபன் பண்ண நாலு மணி நேரத்திலேயே அது வந்து ஃபுல்லா சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. முழுவதுமாக அவங்க திரட்ட நினைத்த தொகை முழுவதும் வந்து அவங்களுக்கு வந்து சேர்ந்துருச்சு. அவங்க ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபது கோடி கேட்டாங்கன்னா அதுக்கு மேலேயே வந்திருக்கு அவங்களுக்கு. ஆனா இதுல பாத்தீங்கன்னா யார் அதிகமா போட்டிருக்காங்கன்னா ரீட்டைல் கோட்டா, ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் ஃபுல்லா புக் பண்ணிட்டாங்க. அதற்கு அடுத்தது நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் சொல்லுவாங்க, என்ஐஐஸ் சொல்றது, அதாவது இன்ஸ்டிடியூஷன் அல்லது நிறுவனம் அல்லாத தனி முதலீட்டாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இவங்க ரெண்டு பேர் தான் அதிக அளவுல போட்டிருக்காங்க. ஆனால் பெரு நிறுவனங்கள், அதாவது இந்த கியூஐபிஸ் சொல்லுவோம், குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் அப்படின்னு பைடர்ஸ் சொல்றது, அவங்க வந்து அதிக அளவுல இன்னும் ஃபுல்லா போட ஆரம்பிக்கல. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு ட்ரெண்ட் என்னன்னா, இதோட சேர்த்து நான் சொல்லிடுறேன், ஸ்ரீ திருப்பதி பாலாஜி அக்ரோ ட்ரேடிங் கம்பெனின்னு ஒரு ஐபிஓ ஐந்தாம் தேதி துவங்கியது, இன்று முடிவடைகிறது. இப்ப அதுல கூட பாத்தீங்கன்னா ரீட்டைல் வந்து நாற்பத்தி நாலு மடங்கு, என்ஐஐன்னு சொல்லக்கூடிய நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பெரும் முதலீட்டாளர்கள் தனி முதலீட்டாளர்கள் நூத்தி பன்னிரெண்டு மடங்கு. ஆனா இந்த கியூஐபிஸ் சொல்லக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஒன்பது மடங்கு தான் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இது வந்து பாசிட்டிவா இருந்தா கூட அந்த கியூஐபிஸ் கம்மியா இருக்காங்க, ரீட்டைல் அதிகமா இருக்காங்கிறத இங்க நம்ம கவனிக்கணும். இதே தான் பஜாஜ் ஹவுசிங் பைனான்ஸ்லயும் ரீட்டைல் வந்து fully subscribed, non institutional investors இரண்டு மடங்கு சப்ஸ்கிரைப்டு நம்ம பேசுவது கொஞ்சம் முன்னால வரைக்கும். டாலின்ஸ் டயர்ஸ்ங்கிற ஒரு நிறுவனம் அப்படிதான், அது வந்து இன்றைக்கு துவங்கி இருக்கிறது, நாளை மறுநாள் முடிவடைகிறது. அதுல கியூஐபிஸ் வந்து பெரிய அளவுல விண்ணப்பிக்கவே இல்லை. Retail investors இரண்டு மடங்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள், நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இன்னும் ஃபுல்லி சப்ஸ்கிரைப் ஆகல. சோ Retail investors வந்து ஒரு புற்றீசல் மாதிரி எங்க ஐபிஓ வருது அப்படின்னு வந்து விழுகிறாங்க. இது நல்ல ட்ரெண்ட் ஆனா இதுல நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு. தொழில் துவங்குவர்களுக்கு மூலதனம் திரட்டுவது எளிதாக இருக்குங்கிறது ஒரு பக்கம் பாசிட்டிவா இருந்தா கூட, யாரோ கியூஐபிஸ் மிஸ் பண்ற ஒரு விஷயத்த அவங்க வந்து கவனிக்கிற ஒரு விஷயத்த Retail investors மிஸ் பண்றோமோ, அவங்க ஏன் அவ்வளவு அதிகமா ஆர்வமா விண்ணப்பிக்கல அல்லது விண்ணப்பிக்கிற அளவு குறைவாக இருக்கு, அதனுடைய அளவும் அதிகம், அதனால இருக்கலாம். பட் நம்ம கவனமா இருக்கணுங்கிறது நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நான் இந்த இதையும் பாக்குறேன்.
இது புது ட்ரெண்டா கூட இருக்கலாம்ல சார், இன்வெஸ்ட் பண்றதுலயே. இப்ப போன வாரம் கூட நம்ம பார்த்தோம், ஐபிஓ வாங்குறாங்க, வாங்கினோடனே ஐம்பது பர்சன்ட் மேல வித்துட்டு போயிடுறாங்க அப்படின்ட்டு, லாபம் வந்தோடனே வித்துட்டு போயிடுறாங்க அப்படின்ட்டு.
ஆமா,
இது ஏன் புது ட்ரெண்டா இருக்க கூடாதா சார்?
அதுதான் நடக்குது. இப்ப செபி சொல்லக்கூடியது வந்து அதுதான், அவங்களுடைய செபியினுடைய ஆய்வுல சொல்லியிருக்கிறது வந்து Retail investors புதிய பங்கு வெளியீட்டுல பங்கு விண்ணப்பித்து அதை வாங்கிய பிறகு ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ள பெரும்பாலும் வித்துட்டு போயிடுறாங்கன்னு சொல்றாங்க லாபத்தை. அது வந்து அவங்கள டீரிஸ்க் பண்ணிக்கிறாங்க, சேஃப் கார்ட் பண்ணிக்கிறாங்கன்னு பார்க்கையில புத்திசாலித்தனமா நடந்துக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாம். பட் ஆனா ஒரு வார காலம் மட்டுமே நம்பிக்கையுள்ள ஒரு நிறுவனத்துல நம்ம முதலீடு செய்யறோமா அப்படிங்கறத யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு ஒரு அதிர்ச்சிகரமா இருக்கு இல்லையா?
ம்.
முதலீடு செய்யும் பொழுது அந்த நிறுவனத்தோட நம்ம இப்ப விளையாட்டா நாங்க சொல்லுவோம், அந்த நம்ம அம்பானியோட பார்ட்னர், அதானியோட பார்ட்னர், நாராயண அவரோட பார்ட்னர் அப்படின்னு நம்ம இன்ஃபோசிஸ்ல இவரோட பார்ட்னர் நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி நீங்க வந்து முதலீடு செய்யணும்னு சொல்லிட்டு, ஆனால் குறுகிய கால நோக்கோடு நம்ம முதலீடு செய்யறோங்கிறப்ப we become speculators. அப்ப இது எப்படின்னா, என்னைக்காவது விழும் பொழுது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம அந்த பங்கு விழுறதுக்கு முன்னால நம்ம வெளியே வந்துடலாமே. அப்ப இதுக்கும் நம்ம இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங்ல அல்லது இந்த முதலீடு செய்யறாங்க பாத்தீங்களா, நீ முதலீடு செய்ய, உனக்கு மேல நான் முதலீடு செய்யறேன், ஒரு பத்து பேரை கூட்டிட்டு வா, அப்புறம் ஒரு பத்து பேரை கூட்டிட்டு வா, ஏன்னா நான் முதல்ல வெளியே போயிடுவேன், நான் போட்ட பணம் எனக்கு கிடைச்சிடும், நீ மாட்டிக்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறைங்கிறது ஒரு கேபிட்டல் ஃபார்மேஷனுக்கு, ஒரு தேசத்துக்கு, ஒரு நாட்டுக்கு அது நல்லது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பட் இது வந்து தன்னைத்தானே சந்தை சரி செய்து கொள்ளும். ஓரிரு முறை அடி வாங்கினாங்கன்னா முதலீட்டாளர்கள் அதை உணர்வார்கள், தங்களை சரி செய்து கொள்வார்கள்.
வேற என்ன சார் செய்தி இருக்கு பங்குச்சந்தை சம்பந்தமா?
இந்த ஐபிஓ பத்தி பேசும் பொழுது இன்னொரு விஷயம், இந்தியன் எலக்ட்ரிக், நம்ம இந்தியாவுடைய எலக்ட்ரிக் டூ வீலர் நிறுவனம் இருக்குல்ல, ஏத்தர் எனர்ஜின்னு, அவங்களும் வந்து தங்களுடைய புதிய பங்கு வெளியீடு கொண்டு வரதுக்கு மூவாயிரத்தி நூறு கோடி ரூபாய் கொண்டு வர்றதுக்காக அவங்க வந்து செபியிடம் முன் அனுமதி பெறுவதற்காக அவங்க வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். அது எப்படி இருக்குங்கிறத, அதனுடைய அது எப்படிப்பட்ட பெறுதுங்கிறத நம்ம பார்க்கணும். ஓவராலா நம்ம வந்து மார்க்கெட் இப்படி இருக்குங்கிற ஒரு ஒரு சுச்சுவேஷனை செபி தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு மார்க்கெட் வைப்ரண்டா இருக்குது வந்து சந்தோஷமா இருந்தால் கூட ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கறத திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. அதை முதலீட்டாளர்கள் கணக்குல வச்சுக்கணும். இன்னொரு விஷயம், நம்முடைய YouTubeல அந்த பின்னால வரக்கூடிய பின்னூட்டங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய டவுட்ஸ் இப்ப கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாங்க சார்,
எல்லாத்துக்குமே பதில் சொல்லணுங்கிறத நம்முடைய ஆசையும் கூட. போக போக நம்ம செய்வோம். ஆனால் ஆமா
நிச்சயம் நிச்சயம் செய்வோம் சார். ஏன்னா விகடன் வெப் டிவில ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஸ்பாட்டிஃபைல பண்ணிருக்கோம், நானே விகடன்லயும் நம்ம ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா
எல்லா இடங்களையும் நிறைய ஆதரவு இருக்கு, நிறைய கேள்விகளும் இருக்கு மக்களுக்கு.
ஆமா இதுல ஒரு விஷயத்தை நம்ம நம்ம நேயர்களை புரிஞ்சுக்க சொல்லணும். என்னன்னா, நம்ம இதை ஆரம்பித்த பொழுது ஒரு அன்றாட நிகழ்வுகளை பத்தி ஒரு சிறிதும், பிறகு சில கருத்துக்கள் நம்ம இந்த அனாலிசிஸ் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம ஆரம்பிச்சோம். பட் ஆனா இப்போ எப்படி இது ஷேப் அப் ஆகுங்கிறது போக போக தான் தெரியும். என்னன்னா, பங்கு சந்தைக்கு புதிதாக வருபவர்கள், முதலீட்டு சந்தைக்கு புதிதாக வருபவர்களும் நம்ம நிகழ்ச்சியை கேட்கறாங்க. இதுல வந்து அவ்வப்பொழுது முதலீடு செய்யறவங்களும் கேட்கறாங்க, இதுல எக்ஸ்பர்ட்ஸா இருக்கவங்களும் கேட்கறாங்க. சோ நம்ம எல்லாருடைய ஒரு எண்ணத்தையும் பூர்த்தி செய்யறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கிறோம் நம்மளால முடிந்தவரை. பட் அது வந்து குறுகிய கால அளவு கூட ஓரளவுக்கு தான் முடியும். போக போக நம்ம வந்து அதை தனித்தனியாக கையாள்வது கூட சாத்தியமாங்கிறது நேயர்களுடைய ஆதரவை பொறுத்து நம்ம பார்க்கலாம்.
நிச்சயம் சார், நிச்சயம் பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி.
உங்க ட்ரீட்டுக்கு வெயிட் பண்ணிருக்கேன் சார்.
கட்டாயம் கூட்டிட்டு போறேன்.
Thank you sir, thank you sir.
நன்றி.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.